கணவன் மனைவி வசியம் பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம் குடுவை தகாத உறவை பிரித்தல் குடுவை கல்வி வசியம் திருமண வசியம் ராஜ வசியமை அரசியல் வசியம் சினிமாத்துறை துறை வசியம் பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும் தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும் நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை வணக்கம் நான் டாக்டர் தீபா லாலன் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி தாங்க பார்க்க போகிறோம் இந்த ராகு கேது பயிற்சி வந்து பாருங்கள் பலராலும் முன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்குது ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை அப்படியே புரட்டி போடக்கூடிய பயிற்சி ராகுகேது பயிற்சி அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் ஒருத்தவங்க ஒரு ஒரு அஸ்ட்ராலஜர் வந்து பாருங்கள் கேதுவை பற்றி கரெக்ட் கரெக்டாக அனலைஸ் பண்ணி சொல்லிட்டாங்க அப்படின்னாலே எயிட்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டெல்லாம் எயிட்டி பர்சன்ட் மார்க் வந்து அந்த அஸ்ட்ராலஜர் வாங்கிடுறாங்க அந்த அளவுக்கு ராகு கேது வந்து பாருங்கள் ஒருத்தவங்களை குப்பமேட்டில் இருக்கவங்கள கோபுரத்தை கொண்டு போய் விடும் கோபுரத்தில் இருக்கவங்கள குப்பமேட்டு கொண்டு வந்து விட்டுரும் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி புரட்டி போடக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக இந்த ராகு கேது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்ப கிரகங்கள் நிழல் கிரகங்கள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க சாயா கிரகங்களா இருந்தாலும் இந்த ராகு கேது வந்து பாருங்க எந்த ராசியில போறாங்களோ அந்த ராசியாதிபனோட வேலையும் செஞ்சுப்பாங்க இவங்களோட தனித்துவத்தையும் காமிப்பாங்க இதை உதாரணத்துக்கு சொல்றோம்னா நம்ம யாரையோ ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள விடுறோம்னா அவங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்து மொத்தமா நம்மள அமைக்க அவங்க டாமினேட் பண்றாங்க பாத்தீங்களா ஒட்டகத்துக்கு இடம் கொடுத்த கதையா ஆயிடும் கேதுனோட ஒரு கேரக்டர்ஸ் இவங்களுக்குன்னு தனிப்பட்ட வீடு எதுவும் கிடையாதுங்க இருந்தாலும் இவங்க வந்து என்ன ஒரு ஜோதிடத்துல ஒரு விஷயம் உண்டு அதாவது ராவு கேது உச்சமடையக்கூடியது விருட்சிகராசிலையும் ராவு கேது ரிஷப ரிஷபராசிலையும் சொல்லுவாங்க அதுக்கு எந்த எந்தவித ஆதாரபூர்வமும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம் பொதுவா இவங்க பேச்சு எல்லா கிரகங்களும் முன்னோக்கி நகர்வாங்க ஆனா இந்த ராவு கேது மட்டும் பின்னோக்கி நகர்வாங்க ராகு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப மீனத்துல இருந்து கும்பத்துக்கு போறாரு அதே மாதிரி கேது வந்து கண்ணிலேருந்து இருந்து சிம்மத்துக்கு போறாரு புரியுங்களா இவங்க வந்து பாருங்க ஒன்றரை வருஷம் ஆகுது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசியை கடக்கிறதுக்கு இந்த பதினெட்டு மாதங்கள் ஆ பதினெட்டு மாதங்களாவது ராகு வந்து வந் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பொதுவாக ராகு வந்து என்ன சொல்லுவாங்க ஜோதிடத்துல அப்படின்னா மணி மந்திர ஔஷத போக போக்கிய காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி கேத்து இன் வந்து ராகு பற்றி இன்னொரு விஷயமும் இருக்குது என்ன அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல ராகு எப்படி இருக்காரு அதை பொறுத்து அவங்களுக்கு குலதெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கா கடாட்சம் இருக்கா குலதெய்வம் அவங்க வீட்டில் நடமாடுதா அப்படின்றது முதல் கொண்டு கண்டுக்க முடி கண்டுபிடிக்க முடியும் ராகுனோட பொசிஷனை வச்சு சரிங்களா அதே மாதிரி கேது கேத்துவை சொல்லணும் அப்படின்னா இஷ்ட தெய்வத்தினோட காரகன் அப்படின்னு சொல்றாங்க அதே மாதிரி இந்த ராகு வந்து பாருங்க நல்ல ஸ்தானத்துல இருக்கான் அதாவது ஒம்போது பதினொன்று அப்படி ஜாதகத்துல இருக்கான்னா அவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு பொதுவாக இந்த ராகுவின் கேது வந்து என்னன்னா அந்நிய நாட்டு கிரகங்கள் அப்படின்ற கருதப்படுறது ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுனோட கேதுவும் அமர்ந்திருக்கும் போது அவங்களுக்கு ஃபாரின்ல வந்து வேலை செய்யறதுக்கு ஃபாரினோட உங்கள் கம்பெனிஸ் டயப் இருக்கிறதுக்கு வெளிநாட்டு கரன்சீஸை கையாளக்கூடிய யோகம் கடல் தாண்டி வேலை செய்யக்கூடிய யோகம் இப்படி நிறைய விஷயம் இருக்குது அங்கே செய்து சரி இப்போ கேது பற்றி நான் சொல்ல ஆரம்பித்தேன் கேத்து நல்லா கேத்து பற்றி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகம் வேணும் அப்படின்னா கேத்து நல்லா இருக்கணும் புரியுதுங்களா இஷ்ட தெய்வத்துக்கு காரகனாக இருக்கக்கூடியவன் கேது பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி தீராத வியாதிகளை தீர்த்து வைக்கிறதும் கேது வழிபாடுனால முடியும் கேது ஜாதகத்துல பெருசாக நல்லால பாபரோட இணைஞ்சிருக்காரு இல்ல பாபரோட பார்வை இருக்கு அப்படின்னா என்ன ஆகுனா தீராத இன்க்யூரபிள் டிசார்டர்ஸ் வரதும் கேது காரணமா இருப்பான் பொதுவா ராகு வந்து ராகு நல்லா இருக்கவங்க என்னென்ன மாதிரி தொழிலில் இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபாரின்ல இருப்பாங்க அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பாம்பு பாம்பு பண்ண வச்சிருப்பாங்க பாம்பாட்டுறவங்களா இருப்பாங்க பாம்பாட்டிகள் இருக்காங்க பாத்தீங்களா அந்த மாதிரி இருப்பாங்க ஃபாரின் அம்பாசிடர்ஸா இருப்பாங்க அந்த காலத்தில் ஓட்டுறர்களா இருந்தாங்க புரியுதுங்களா அதுக்கும் மேல இந்த மாதிரி நிறைய டிஜிட்டல் மீடியா ஓகேங்களா ஒரு பிரம்மாண்டமான ஒரு கம்பெனியில கேது நல்லா இருக்கு அப்படின்னா அவங்க வந்து விளங்கலாம் மத போதகரா இருக்கலாம் துறவர வாழ்க்கை மேற்கொள்ளலாம் இந்த அமானுஷமான ஒரு சக்திகளோட கையாளலாம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது வந்து ரிலேட்டடான விஷயங்க சரி அப்படிப்பட்ட ராகு கேது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போற பார்க்கலாம் வாங்க விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவாத்த பத்தி சொல்லணும் செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவங்க ஒரு கருத்து இருக்குங்க அதாவது ராகுவும் கேது அடையிறது விருச்சிகத்துல நீச்சம் அடையிறது ரிஷபத்துல அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு வந்து பெருசாக ஒரு ப்ரூஃப் அப்படின்றது கிடையாது இருந்தாலும் அவங்களோட குணாதிசயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ராகுவும் எதுவும் உச்சமடைஞ்சு இருக்கா தான் தெரியும் அவங்களோட பிஹேவியர் எல்லாமே அதே மாதிரி பாருங்க சந்திரன் நீச்சம் அடையறதுனால மென்டலி வந்து பாருங்க இந்த அன்பர்கள் ஸ்டேபிளாகவே இருக்க மாட்டாங்க இப்போ ஒன்று நினைப்பாங்க நாளைக்கு ஒன்று நினைப்பாங்க இப்போ இதை செஞ்சே தீரணும் முடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்பாங்க கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு இது வேண்டாம் விடுப்பா அது வேண்டாம் அப்படிம்பாங்க இல்லை கடைசி மறுநாள் அது வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணி தருவாங்க ஆக அந்த மென்டல் ஸ்டேபிள்னஸ் அப்படின்றது ஒண்ணு கிடையாது எப்பயுமே விருச்சிகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மன நிறைவு அப்படின்றது கிடைக்கவே கிடைக்காது அதே மாதிரி பயம் அப்படின்றது போகவே போகாது ஆனா சனி பகவான் பஞ்சம சனியா வந்ததுனால மன நிறைவு அந்த மன நிறைவு அப்படின்றது நிறைய பேர் கிடைக்கும் அதே மாதிரி பயம் ஒரு இனம் புரியாத பயம் இனம் புரியாத குழப்பம் அதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா அதெல்லாம் போகும் அதுக்கும் மேல ராகு பகவான் நாலாம் பாவம் கேது பகவான் பத்தாம் பாவம் இந்த கேது பகவான் பத்தாம் பாவத்துல இருக்கிறது அந்த பத்தாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்கள் தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த முன்னேற்றம் தொழிலில் வெற்றி இப்போ நீங்கள் வந்து பாருங்க ஏதோ ஒரு ஒர்க் பண்ணுறீங்க ஒரு ஒரு கன்சர்ன்ல நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா நிறைய ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க ஒரு ப்ரொமோஷன் ஒரு இன்க்ரிமெண்ட் நீங்கள் அதுக்கு எலிஜிபிளாக இருக்கிறீங்க உங்களுக்கு அந்த ப்ரொமோஷனுக்கு தகுதி இருக்குது அப்படின்னா அதை கிடைச்சே தீரும் அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக வந்து பாருங்க இந்த ராகு கேது கொடுக்கறதை யாராலையும் தடுக்க முடியாது அதே மாதிரி தான் சனி பகவான் சனி பகவான் கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது சனி பகவான் தடுக்கிறதை யாராலையும் கொடுக்க முடியாது அப்படிம்பாங்க இதே சேம் விஷயம்தான் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கும் பொதுவாக வார்த்தை சொல்லுவாங்க பத்தில் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் வாழலாம் அப்படின்னு இது வந்து பாருங்க ரிஷபத்துக்கும் உண்டு பத்தில் வந்து பாத்தீங்கன்னா ராகு உட்காருறாரு உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்தில் கேது உட்காறாரு அப்ப நம்மளுக்கு ஒரு அரசு சார்ந்த உதவிகள் நிறைய பேருக்கு கிடைக்கும் அதே மாதிரி ஒரு அரசனை போல் வாழ்வு யோகங்கள் போகங்கள் அத்துணையும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் தொழிலில் வெற்றி மேல் வெற்றி அப்படின்றது வரும் என்ன நம்ம அதுக்கு உழைக்கணும் எங்களுக்கு தொழிலில் வெற்றி மேல் வெற்றி வரும் அப்படின்னு சொல்றீங்க அதனால நாங்க உழைக்காம வீட்லேயே உட்காந்துட்டு அப்படின்னா அது சாத்தியம் கிடையாது எந்த அளவுக்கு உழைப்பை மூலதனமா போடுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி கனி அப்படின்றத பறிக்கிறதுக்கு கேது பகவான் அவளா அவரால முடிஞ்சது எல்லாத்தையும் கொடுப்ப பொதுவாக வந்து பாருங்க ஜோதிடத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா சனி விதி கிரகம் அதுக்கப்புறம் வந்து பாருங்க ராகு பகவான் சனி பகவானை விட கொஞ்சம் பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்க கேது ஒன்பது கோள்களிலும் அதீத வலிமை வாய்ந்தவர் அதீத சக்தி வாய்ந்தவர் யாரு அப்படின்னா கேத்து பகவான் தான் தான் ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல வந்து பாருங்க கேத்து சரியில்லை ஒரு இன்க்யூரபிள் டிசார்டர் இருக்கு அந்த அந்த நோயில இருந்து வெளியவே வர முடியாது அப்படின்னாலும் கேத்துக்கு நிறைய பரிகாரங்கள் செய்யறது மூலயமா அந்த நோய்ல இருந்து வெளியே வர்றதுக்கு கேத்து பகவான் வந்து பாத்தீங்கன்னா உறுதுணையாக இருப்பாரு பெரிய ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு தான் சொல்லலாம் சரி அப்படிப்பட்ட கேது பகவான் உங்களுக்கு தொழிற்சாணத்துல வந்து இருக்கிறது அப்படின்றது மேன்மை முன்னேற்றம் தான் குறிக்குது இது ரொம்ப நல்ல விஷயம் அதே மாதிரி பாருங்க எவ்வளோ நல்ல விஷயமா இருந்தாலும் பரிகாரம் அப்படின்றது நான் சொல்ல தான் செய்வேன் அந்த விதத்துல உங்களுக்கு ராசி அன்பர்கள் இந்த கேதுவை அவரோட பவரை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டில் வெள்ளி சொம்பு வச்சுக்கோங்க அந்த வெள்ளி சொம்பு மூடியோட இருக்கு பார்த்தீங்களா அந்த மாதிரி வெள்ளி சொம்பு மூடியோட வச்சு அது ரொப்பி தேன் வீட்டுல வையுங்க எப் எப்பயுமே வீட்டில் தேன் வெள்ளி சொம்பில் ஒரு சின்ன சொம்புலனாலும் வச்சிருக்கிறது ஒரு குடுவையில வச்சிருக்கிறது அப்படின்றது அதீத நற்பலன்கள் அடுத்து ராகு பகவான் நாலாம் பாவம் இந்த ராகு பகவான் நாலாம் பாவம் அப்படின்றது இந்த நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சுக தாயார் ஸ்தானம் இந்த சுக தாயார் ராகு ராகுபகவான் இருக்கிறதுனால நீங்க குடும்பத்து மேல அதீத பற்று இருக்கும் அம்மா மேல அதீத பாசம் இருக்கும் அம்மாவுக்கு உடல்நல கோராய் கோளாறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி பாருங்கள் ஸ்ட்ராங் டிசையர் இருக்கும் குடும்பத்தோடு இருக்கணும் குடும்பத்தோடு வெண் ஒன்றி இருக்கணும் அப்படி நல்லா இருக்கும் அட் த சேம் டைம் வந்து நாலாம் பாவம் ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்ம ஒரு சொத்து பத்து ஏதாவது வாங்கணும்னா அதில் வில்லங்கம் அப்படின்னு ஏற்படுத்துவார் அதில் ஒரு பிரச்சனை அப்படின்னு ஏற்படுத்துவார் அதில் ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு ஏற்படுத்துவார் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய அன்பர்களுக்கு கடன் வாங்கி சொத்து வாங்குறது அந்த சொத்தை கடன் அடைக்கிறது இல்ல சொத்தை திருப்பி ஆடமான வச்சு கடன் அடைக்கிறது இந்த மாதிரி பிராப்தத்தையும் ஏற்படுத்துவார் அதே மாதிரி இந்த நாலாம் பாவ ராகுவை பத்தி சொல்லணும் அப்படின்னா அது எப்படி சொல்லணும் டேக் டைவர்ஷன் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா என்ன அப்படின்னா கணவன் மனைவி வசியம் பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம் தனவசிய குடுவை தகாத உறவை பிரித்தல் விஷ்ணுமாய குடுவை கல்வி வசியம் திருமண வசியம் ராஜ வசியமை அரசியல் வசியம் சினிமாத்துறை துறை வசியம் பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும் தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும் ஒரு இடத்துக்கு போகணும் இப்போ ரெண்டு தெரு தள்ளி அவங்க போக வேண்டிய அவங்களோட டெஸ்டினி அவங்க ரீச் ஆக வேண்டிய இடம் இருக்கு அப்படின்னா அது என்ன பண்ணுவாரு கேது பகவான்னா ஒரு பதினஞ்சு தெரு சுத்தி வந்து அந்த இடத்த வந்து காமிச்சு கொடுப்பாரு ஏன்னா அங்க அந்த இடத்துக்கு போகணும் அங்கே நடுவுல பெருசாக வேலை நடத்துறாங்க ரோட் வேலை செய்கிறாங்க அதனால அங்கே வழியில்லை அப்ப நம்மளுக்கு தேக் டைவர்ஷன் மாற்றுப்பாதையெல்லாம் அனுப்புறாங்க அந்த மாற்றுப்பாதை வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய பதினஞ்சு தெரு சுத்தி வந்து அந்த இடத்துல நம்ம அடையணும் ஒரு அலைச்சலை ஏற்படுத்தி கொடுப்பாரு ஆனா அந்த தொழிலை முடக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ல வரேன் புரியுதுங்களா ஸோ கடன் அண்ணா ஆல்ரெடி சொன்னேன் கடன் நிறைய வாங்காதீங்க கடன் வாங்கி நீங்க சொத்து வாங்குறீங்கன்னா திருப்பி அந்த சொத்து அடமானம் போட்டு கடன் அடைக்கிற மாதிரி இருக்கும் நிறைய பேருக்கு ரகசிய தொழில் ஏதாவது செய்யலாமா அதாவது இந்த சமுதாயத்துக்கு விரோதமா பணம் சம்பாதிக்கணும் ரகசிய தொழில் செய்யணும் ஹிடன் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி எல்லாம் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் வரும் ஆனால் தயவு செஞ்சு அதெல்லாம் செய்யாதீங்க உறவுகளில் விரிசல்கள் அப்படின்றதுலாம் ஏற்படும் ஆனால் உறவுகளில் விரிசல் ஏற்படாம பார்த்துக்கோங்க மன அமைதி இல்லாம கஷ்டப்படுவீங்க அம்மாவுக்கு உடல்நல குறைபாடு அப்படின்றது இருக்கும் நம்மளோட சுகபோக வாழ்க்கைக்காக நம்ம தப்பு தண்டா செய்யற மாதிரி இருக்கும் பெரும்பாலானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கையும் அம்மையும் அப்படின்னு சொல்லலாம் சரி இதெல்லாம் வந்து பாருங்க நாலாம் பாவம் ராகு நம்மளுக்கு கொடுக்க போற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் சரி இப்ப இதுக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா அம்மன் வழிபாடு ராகுவை வந்து நம்ம அமைதிப்படுத்தணும் அப்படின்னாலே அம்பிகையை வழிபாடு பண்ணணும் அம்பிகை எப்படி வழிபாடு பண்ணலாம் போதுவோ அம்பிகைக்கு என்ன பண்ணுவோம் நம்ம செவப்பு கலர் வஸ்திரம் தானே சாப்பிடுவோம் சாத்துவோம் ஆனால் இவ இது வந்து பாருங்கள் இந்த ராகுவை பசிஃபை பண்ணுறதுக்கு நாலாம் பாவம் ராகுவை பசிஃபை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அம்பிகைக்கு செவப்பு கலர் வஸ்திரம் சாத்திரத்துக்கு பதிலாக வெண்பட்டு வஸ்திரம் சாத்தணும் வெண்பட்டு துணி வாங்கி கொடுக்கணும் புடவை வாங்கி கொடுக்கணும் அதே மாதிரி மல்லிகைப்பூ மாலை வாங்கி கொடுத்து அம்பிகையை மல்லிகைப்பூவால் அர்ச்சனை பண்றது அப்படின்றது வந்து பாருங்க இந்த நாலாம் பாவ ராகுவை அமைதிப்படுத்துறதுக்காக ஒரு உன்னதமான ஒரு வழியா இருக்கும் ஆக விருச்சிகராசி பத்துல கேது தொழிலில் வெற்றி எல்லாம் கொடுப்பாரு அதுக்கும் மேல இந்த ராகு கேது பொசிஷன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு பிரயாணம் வெளிநாட்டுல ஒரு தொழில் வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வர்த்தக தொடர்பு சும்மா டூருக்குனாலும் வெளிநாடு போகிறது இப்படி நிறைய பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லலாம் தொழில் ரீதியாக வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது இந்த ராகு கேது பொசிஷன் என்ன இருந்தாலும் சி சில பல இடைஞ்சல்கள் சில பல இடையூறுகள் அப்படின்றது இருந்துச்சு அந்த சில பல இடையூறுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பரிகாரமும் சொல்லியிருக்கேன் விருச்சிகம் ஜென்ரலாகவே வந்து பாருங்கள் உங்களோட மனசு எப்பயுமே அமைதி இல்லாமல் இருக்கும் இப்போ சனி பகவான் மன நிறைவு மன பயத்தை போக்க போகிறாரு மன நிறைவை கொடுக்க போகிறாரு இருந்தாலும் இந்த மாதிரி அம்பிகையினோட வழிபாடு அதுக்கப்புறம் வெள்ளி பத்திரத்தை தேன் வைக்கிறது அதுக்கும் மேல வந்து பாருங்க நீங்க தினம்தோறும் ஹனுமன் சாலசா பாராயணம் அப்படின்றது பண்ணுங்க பொதுவாகவே வந்து பாருங்க ஹனுமான வழிபாடு போது என்ன ஆகும் அப்படின்னா தேக ஆரோக்கியம் அதே மாதிரி மன ஆரோக்கியம் புத்தி ஆரோக்கியம் அப்படின்றது மேம்படும் அப்ப டக்கு டக்குன்னு ஃப்ரெஸ்டேட் ஆறீங்க பார்த்தீங்களா டக்கு டக்குன்னு இரிட்டேட் ஆகிறது ஃப்ரெஸ்டேட் ஆகிறது டென்ஷன் ஆகிறது எக்ஸாஷன் ஆகிறது பொதுவாகவே விரிச்சுகளை பத்தி ஒன்று சொல்லுவாங்க இது சபிக்கப்பட்ட ராசி அப்படிம்பாங்க விருச்சிகத்தினோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா கண்ணீரும் கம்பளையும் இல்லாத விருச்சிகத்தினோட அதாவது கண்ணீரும் கம்பளமும் கம்பளையும் ஏமாற்றமும் இல்லாத விருச்சிகத்தினோட வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க அது ஒரு விதத்தில் உண்மையும் கூட தான் ஆனால் என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா கண்ணீரும் கம்பளையும் ஏமாற்றமும் இருக்கம்தான் செய்யும் ஆனால் அந்த ஏமாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விருச்சகம் எடுத்துக்கும் அப்படின்னா இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி அதாவது அது சூரியன்கிட்ட போகும் அந்த சூரியனோட வெப்பம் தாங்க முடியாமல் எரிஞ்சிடும் திருப்பி அந்த இருந்து உயிர் தெழும் பார்த்தீங்களா அந்த மாதிரி தான் விரிச்சுக்கமோ கண்ணீர் கம்பலை எல்லாம் இருக்குது ஏமாற்றம் எல்லாம் இருக்குது நான் மூளையில் உட்கார்ந்தேன் ஆனால் நான் வெகுண்டு எழுந்த சாதித்தேன் அப்படின்னு நான் எத்தனையோ விருச்சிகராசி அன்பர்களை பார்த்துருக்கேன் என்னோட அனுபவத்தில் வந்து பாருங்கள் ஏறக்குரிய ஃபோர்டீன் இயர்ஸில் நான் வந்து நிறைய விருச்சிகராசி அன்பர்கள் இப்படி சாதிச்சவங்கள பார்த்துருக்கேன் நூறு பேருக்கு அங்கனா அந்த தொண்ணூற்றி ஒம்போது பேர் வந்து உயிர் தெழுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும் ஆக விருச்சிகம் நீங்களே வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான கேரக்டர் மைண்டை மட்டும் செட்டில் பண்ணால் போதும் அந்த மைண்டை காம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹனுமன் சாலுசா அப்படின்ற வழிபாடு ஹனுமன் சாலிசா மந்திரத்தை பாராயணம் பண்ணுறது அதி உன்னதமான பலன்களை கொடுக்கும் வாழ்த்துக்கள் Ah. Mm -hmm.